ஹலோ மக்களே, இன்றைக்கி கிட்ஸுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் மரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த சைஸில் ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இந்த மரவள்ளி கிழங்கு தோலை வந்து உரித்து எடுத்துக்கோங்க. தோலை ஃபுல்லாக உரித்து எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஒரு கிரேட்டரில் துருவியில், சின்ன சைஸ் துருவி இருக்கு இல்லையா, அதில் நான் துருவிக்கிட்டேன். அப்போ தான் குழந்தைங்களுக்கு ஈஸியாக மென்று சாப்பிட முடியும்னு. கொஞ்சம் தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் துருவி எடுத்த கிழங்க ஒரு டைம் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கிழங்குல பார்த்திங்கன்னா நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது, அது இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கும். இந்த ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பிளேட்டில் மாற்றிட்டு அதில் தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. தேங்காய், நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. வெள்ளை சர்க்கரை வேணுன்றவங்க வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை போட்டு தான் என் குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். சின்ன வயசில் எங்கள் பாட்டி எனக்கு வந்துட்டு அப்படியே கிழங்கெடுத்து அவிச்சு அதை கையாலே பிசைஞ்சு அதில் சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டு நல்லா உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. விளையாடுற குழந்தைங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. என்னோடய கிட்ஸ் இன்றைக்கி ஈவினிங் இதை சாப்பிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. சாப்பிட்டுட்டு ஜாலியாக விளையாட போயிட்டாங்க. Thank you for வாட்சிங்.